வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாசுர பதிகமானது அன்றன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய பதிகத்தை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு முதல் தினமே தாங்கள் அனைவருக்கும் ஒளிபரப்பாக ஒளிபரப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் அன்றைய மார்கழி மாதத்து தினத்தன்று இந்த பதிகத்தை தங்களது கிரகங்களில் இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும், மாணிக்க வாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது ஒன்பது. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை போதோமைக்கும் பேற்றும பேற்றியனே உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரேயம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரேசே தொழும்பாய் பணி செய்வோம் என்ன வகையே எமக்கெங்கோனால் தகுயில் என்ன கூரையும் இலோமிலோ எம்பா இளமிலோரெம்பாவாய்.
காலத்தால் மிகவும் முற்பட்டனவென்று அறியப்பட்ட பழம்பொருள்களுக்கும் முற்பட்ட பழமையான பரம்பொருளே, பின்னர் தோன்றப்போகும் புதிய பொருள்களுக்கும் புதிய பொருளாகி நின்ற தன்மை உடைய இறைவனே, உன்னை உன் அடியார்கள் உன்னை ஆண்டவனாக பெற்ற சிறப்பு பொருந்திய அடியார்களாகிய நாங்கள் உன்னுடைய தொண்டர்களது திருவடிகளையே வணங்குவோம். அவர்களுக்கே உரிமை உடையவர்களாக எங்களை கருதி கொள்வோம். அத்தகைய சிவபக்தி செல்வர்களே எங்களுக்கு கணவராவார்கள். அவர்கள் உகந்து கட்டளையிட்ட பணிகளை அவர்கள் மனதோடு பொருந்தி நின்று அவர்களுக்கு அடியவராய் ஏவல் செய்து முடிப்போம். எங்கள் பெருமானாகிய இறைவனே, எங்களுக்கு நாங்கள் விரும்பிய இம்முறையிலான வாழ்வை கிடைக்குமாறு அருள் செய்வாயாக. சுபம் அஸ்து.